Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் கூட ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஊழியமானது முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற என்னை கொண்டு செய்யப்படுகிறது என்பதை அறிந்து உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளாலும் உங்கள் ஜெபங்களாலும் அநேகம் பேர் தாங்கி வருகிறீர்கள். நீங்க பார்க்கிற இந்த ஊழியத்தை, நீங்கள் அறிந்திருக்கிற இந்த ஊழியத்தை, நீங்கள் நேசிக்கிற இந்த ஊழியங்களை குறித்து மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்து வைத்து உதவ உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது வைக்கிற காரியங்களை பார்க்கும்போது தான் இந்த வார்த்தையை நான் எடுத்தேன். ஒரே கஷ்டம், ஒரே பிரச்சனை, ஒரே போராட்டம், என்ன செய்யறதுனே தெரியல, ஏன் எனக்கு வருதுன்னே தெரியல, எப்படி என்ன நடக்கும்னே எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு. இதை பார்க்கும்போது தான் எனக்கு இந்த புலம்பல் புஸ்தகத்தை ஆண்டவர் கொடுத்தார். இந்த புலம்பல் புஸ்தகத்தை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி கூட சொன்னேன். அதில் போடுற மியூசிக் கூட அப்படியே அழகாக ஒரு துக்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் ஆடியோ பைபிளில் கேட்டிங்கன்னா தெரியும். அல்லேலூயா. சரி, இருந்தாலும் நாம் இந்த நாளில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தைக்கு நேராக நாம் திரும்புவோம். புலம்பலின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நிறுத்தி நிதானமாக வாசிக்க கேட்போம்.
தன் இளம் பிரயாயத்தில்
தன் இளம் பிரயாயத்தில்
நுகத்தை சுமக்கிறது
நுகத்தை சுமக்கிறது
மனுஷனுக்கு நல்லது.
மனுஷனுக்கு நல்லது. அப்ப இங்க வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாலிப காலங்களில் இருந்தே கஷ்டத்தை அனுபவிப்பது நல்லதுன்னு சொல்றாரு. என்னையா அது, இப்பதான் சொன்னீரு, இந்த வட்டம் கொஞ்சம் நல்ல ஆசீர்வாதமா சொல்ல போறேன்னு கஷ்டப்படணும்னு சொல்றீரு அப்படிங்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் என் பிள்ளைங்கள்ட்ட ரொம்ப படி படி படின்னுலாம் சொல்லவே மாட்டேன். படி படி நான் சொல்லுவேன், சரி சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு என்ன செஞ்சுட்டு இருப்பாளுங்க, செய்யக்கூடாத செஞ்சுட்டு இருப்பாளுங்க. ஆனால் நான் ஒரு காரியம் சுருக்கமாக சொல்லுவேன், அதை அப்பப்போ ஜெனிஃபருக்கும் கூட சொல்லுவேன். என்ன சொல்லுவேன் தெரியுமா? மக்களே, நீ இப்போ கஷ்டப்பட்டேன்னா பின்னாடி இஷ்டப்பட்டதை சாப்பிடலாம். கையை தட்டுங்க, பின்னாடி இஷ்டப்பட்டதை சாப்பிடலாம். நீ இப்ப கஷ்டப்பட மறுத்தேன்னா பின்னாடி கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணும். அதுதான் இங்க வேதம் சொல்லுது. இளம் பிராயத்தில் ஒரு மனிதன் கஷ்டத்தை, நுகங்களை அனுபவிப்பது, சுமப்பது நல்லது.
உண்மையா சொல்றேன், என்னுடைய வாழ்க்கையை நான் எடுத்து பார்த்தேன்னா, என்னுடைய தகப்பனார் தாயார் வீட்டில் நான் வளர்ந்ததை விட வெளியில இருந்து வளர்ந்தது தான் ரொம்ப கூடுதல், ரொம்ப கூடுதல். ஒரு சில காலங்கள் என் பெரியம்மா வீட்டில் வளர்ந்தேன். பள்ளி பருவங்கள் முழுவதும், கல்லூரி பருவங்களிலும் ஊழியத்தின் துவக்கத்தினாலும் நேசமணி அக்கா வீட்டில் வளர்ந்தேன். அதுக்கு பின்னாடி என்னுடைய சொந்தங்கள் புதூர் பகுதியில் எங்கள் அக்கா எல்லாம் இருந்தாங்க, உங்களுக்கு சில பேருக்கு தெரியும். அவர்கள் வீடுகளில் வளர்ந்தேன். அதுக்கு பின்னாடி சித்தி வீடுகளில் வளர்ந்தேன். ஆனால் எல்லா இடத்துலையுமே பல்வேறு பரிமாணங்களில் பல்வேறு கஷ்டங்களை பட்டேன், பல்வேறு பாடுகளை பட்டேன். அதையெல்லாம் இன்னைக்கு நினைச்சு பார்க்கிறேன். எதுக்குன்னா, அப்படி பாடுகளை பழகி கொள்ளுவதனாலும் நுகத்தை சுமந்ததினால்தான் இன்னைக்கு தனியா கூட சில நேரங்களில் போக முடியாத என்னால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனநிலையிலே நான் உட்காரும்படி ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் கஷ்டம் இருக்கும், இல்லாம இருக்காது. கஷ்டப்பட்டு தான் மனிதன் வேலை செய்ய வேண்டும். என்ன சொல்றீங்க? அப்படியா? உண்மையா நான் எதிர்த்தாப்புல இருக்கிற குருசாமி என்னாச்சியை ரொம்ப பெருமைப்படுவேன். நல்ல ரெண்டு பேருமே வீட்டில் உட்காந்து சாப்பிட்றாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேன். காரணம் என்னன்னா, அவர்கிட்ட கேட்டு அவருடைய கதையை சொல்வாரு. சன்னலு, சாக்கு, அரிசி மண்டி, பத்தி குருசாமி, இன்னும் பல பேர் அவருக்கு உண்டு. அப்படி கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, நேர்த்தியா வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. இன்னைக்கு நிறைய பேர் நம்முடைய பிள்ளைகள் என்னன்னா, ஒரு சின்ன விஷயங்கள்ல கூட எந்த பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்வதற்கு முடியல. காரணம் என்னன்னா, இளம் பிராயத்திலே தாய் தகப்பன் அந்த கஷ்டங்களை பிள்ளைகளுக்கு தெரியாம வளர்ந்து வளர்த்து விடுகிறார்கள். அது தவறு, அது தவறு. ஒரு பிள்ளைக்கு ஒரு ஸ்கூல்ல கொஞ்சம் கஷ்டமான சப்ஜெக்டா இருக்கு, கஷ்டமான டீச்சர்ஸ் கொஞ்சம் கஷ்டப்படுத்தி படிக்க வைக்கிறாங்கன்னா உடனே பிள்ளைகளுடைய கஷ்டத்தை பார்க்குறோமே தவிர ஏன் கஷ்டப்படுத்துறாங்க அப்படிங்கிறத நிறைய பேர் பார்க்கறது இல்லை. உடனே ஸ்கூலை மாத்து, உடனே காலேஜை மாத்து. யாருக்கு கஷ்டம்? நமக்கு தான் கஷ்டம். ஆனா நான் சொல்றேன், இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நிலையிலும் தன்னுடைய வாழ்வின் அடித்தளம் இடுவதற்கு, தன்னுடைய வாழ்க்கையை பின் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக வைத்துக் கொள்வதற்கு, ஏன் நம்முடைய வாழ்வு தேவனோடு நன்றாக பயணம் செய்வதற்கு கூட ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளும் கஷ்டத்துக்குள்ளும் தான் நாம் வாழ வேண்டும். அல்லேலூயா. என்ன அப்படி சொல்றீங்க? நாங்கெல்லாம் அப்படிலாம் வாழ முடியுமாயா அப்படிங்கிறீங்களா? உண்மையா சொல்றேன், அப்படி கஷ்டப்பட மறுக்கிற எந்த பிள்ளைகளாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் பல சூழ்நிலைகளில் கஷ்டப்பட்டு தான் கொண்டிருப்பாங்க.
உண்மையா நிறைய குடும்பங்கள் எனக்கு ஆசீர்வாதமான குடும்பங்களை தெரியும். அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் விசாரித்து பார்த்தா தன்னுடைய உடல் உடல்களில் இருக்கிற வலிமை சூழ்நிலைகளுக்கு தகுந்து என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ ஓய்வில்லாமல் உழைத்து ஓய்வு பெறக்கூடிய காலத்துல ஓய்ந்திருக்கிறது தவறே கிடையாது. ஆனா ஒவ்வொரு மனிதனும் வளர்ந்து வருகிற காலங்களில் என்ன செய்யணும்? நுகத்தை என்ன செய்யணும்? சுமந்துதான் ஆகணும். இளைமை பருவங்கிறது எத்தனை வயசுங்க? எத்தனை வயசு வரைக்கும் சொல்லலாம் அதிகபட்சம்? சொல்லுங்க, பேசுங்க பாப்போம். நாற்பது வரைக்கும். நாற்பது வயசுல இன்னைக்கு எத்தனை பேர் வேலைக்கு போகாம வீட்டில் உட்காந்துருக்கு? கொஞ்சம் யோசிங்க. அதுக்கப்புறம் ஐம்பத்தஞ்சு வயசுல ஓட நினைச்சா ஓட முடியுமா? முடியாது. அப்போ இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். என் பிள்ளைகளுக்கு கஷ்ட நஷ்டத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும், கஷ்டப்படுத்தி வளர்க்கணும். அல்லேலூயா. உண்மையாங்க வேதம் சொல்கிறது, கண்டிக்கணும், கஷ்டப்படுத்தணும். அப்பதான் நீங்க என்ன செய்வீங்க? பண்படுத்தப்படுவீங்க. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எடுத்துக்கோமா. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எடுத்துக்கோங்களேன், ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க. ஏன்னா உபத்திரவம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கும். அது இருக்கும்போது தான் உங்களை நீங்க சரிப்படுத்தி கொள்ள முடியும். உண்மையாவே ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்குன்னு வச்சுங்களேன். அப்படியே அமைதியா மனைவி போனவனே சோத்த போடுறாங்க, கணவன் எந்திரிச்சு சாப்பிட்றாரு, ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள போறாங்க, ரெண்டு பேரும் படுத்து தூங்குறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் காலையில் எந்திரிச்சு வர்றாங்க, திருப்பி ரெண்டு பேர் அப்படியே ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, திருப்பி ரெண்டு பேர் அப்படியே சாப்பிட்றாங்க, திருப்பி ரெண்டு பேர் படுக்கிறாங்க. என்னையா இருக்கு சொல்லுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன இருக்கு? ஊடல் இருந்தா தான் கூடல் உண்டாகும், கூடல் இருந்தா தான் ஊடல் உண்டாகும். ஆனா அது ஏன் எப்படி வரணும்னா, நீங்க சில காலங்களில் சில காரியங்களில் தங்களை கட்டுப்பாட்டுக்குள் கஷ்டத்துக்குள் உட்படுத்தினால் மட்டும்தான் சில காரியங்களை கட்டுப்படுத்த முடியும், கற்றுக்கொள்ள முடியும். சில வீட்டில் பிள்ளைங்களை பார்த்துருக்கீங்களா? ஏழு கழுத வயசாயிருக்கும். அவன் சொல்லுவான், என்னை கஷ்டமே தெரியாம எங்க அம்மா வளர்த்துட்டாங்களா, என்னை கஷ்டமே தெரியாம வளர்த்துட்டாங்களா, அதுக்கு பின்னாடி வந்த என் பொண்டாட்டியும் கீழே கிடக்கிற விளக்கமாத்த கூட தள்ளி போடுன்னு சொல்லாம வளர்த்துட்டாளா, இன்னைக்கு சோத்துக்கு சிங்கி அடிக்கிறேன். உண்மையா பொய்யாங்க? கஷ்டப்படணுங்க, வாழ்க்கையில கஷ்டப்படணும். அது உங்க வாழ்க்கையை முன்னேற்றி கொள்வதற்கு உதவும். உங்க வாழ்க்கையை சரியான நேரத்தில் சரியான முறையில் அமைத்துக் கொள்வதற்கு உதவும். இன்னைக்கு நம்ம ஆட்கள் என்னன்னா, கஷ்டம்னாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கஷ்டங்கிற வார்த்தையை கேட்கறதுக்கே நிறைய பேர் கஷ்டமா இருக்கு. ஆனா நான் சொல்லுவேன், கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நாம் இஷ்டப்பட்ட சாப்பாடை சாப்பிட முடியும். ஏன் அப்படி சொல்லுவேன் தெரியுமா? என்ன அங்கிள் இப்படி சொல்றீங்க? நீ என் பிள்ளைங்க கேட்க, மக்களே நீ இப்ப கஷ்டப்பட்டு நல்லா படிச்சுட்டேன்னா உனக்கு கீழே ரெண்டு அதிகாரி வேலை பார்ப்பான், இல்லைன்னா அவனுக்கு கீழே நீ வேலை பார்க்கணும். உண்மையா பொய்யா? அப்ப என்ன செய்யணும்? இளம் பிராயத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கு நுகங்களை சுமப்பது நல்லது. இந்த வசனத்துக்கு போறதுக்கு முன்னாடி நூற்றி பத்தொன்பது சொன்னேன் இல்லையா, அறுபத்தி ஏழாவது வசனத்தை வாசி மக்களே, அறுபத்தி ஏழு, நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் அறுபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் உபத்திரப்படுவதற்கு முன்
நான் நான் உபத்திரவப்படுவதற்கு முன், நல்லா இந்த வார்த்தை கொஞ்சம் அப்படி நீ நோட் பண்ணி வச்சுக்க மக்களே. நான் உபத்திரவப்படுவதற்கு முன், கஷ்டப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன்.
இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன்.
இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கஷ்டப்படாம பிள்ளைகள் வளர்ந்துச்சுன்னா அந்த வழிகள் அப்பா அம்மா எப்படி காப்பாத்தி அந்த சொத்தை சேர்த்தாங்கிற வழி அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு உண்மையாவே நிறைய பிள்ளைகளுக்கு கஷ்டமேனா என்னன்னே தெரியலங்க. ஆனா சும்மா அந்த பேனா பிடிச்சி எழுதுறதுக்கு, சும்மா அந்த செல்போன் வேலை செய்யறது தான் பெரிய கஷ்டம்னு நினைக்கிறான். ஆனா அதெல்லாம் விட எவ்வளவோ பெரிய கஷ்டம் இருக்கு. ஆனா அவர் சொல்றாரு, நான் கஷ்டப்படுறதுக்கு முன்னாடி வழி தப்பி நடந்தேன். நான் என்னைக்கு கஷ்டப்பட ஆரம்பிச்சனோ, ஏன் எனக்கு இந்த கஷ்டம் வந்துச்சு, ஏன் தொழில நஷ்டம் வந்துச்சு, ஏன் என் குடும்பத்துல பிரச்சனை வந்துச்சுங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சுட்டேன்னு சொல்றாரு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம் பண்ணுங்க. அதான் அர்த்தம். ஒண்ணுமே இல்லை, இந்த ஊழியத்துல பிரச்சனையே வரல, இந்த ஊழியத்துல போராட்டமே இல்லை, இந்த ஊழியத்துல சண்டையே இல்லைன்னா புதுசா நான் ஒரு காரியத்தை சிந்திக்க மாட்டேன், புதுசா ஒரு காரியத்தை டெவலப் பண்ண மாட்டேன். அப்படியே இருக்கும், ரெண்டு பாட்டை பாடுவான், ரெண்டு ஜபத்தை பண்ணுவான், அப்படியே போயிடுவேன். இப்போ இதை நான் எனக்கு கஷ்டம் வரும்போது தான் அடுத்து என் மேல என்ன அம்பு போடுவான், அடுத்து என் மேல என்ன நடவடிக்கை எடுப்பான், அடுத்து என்ன பிரச்சனையை கொண்டு வந்து பிரச்சனையை இழுப்பான், நான் கற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா? அப்போ உங்க குடும்பத்தை நடத்தணும்னா, நீங்க நல்லா இருக்கணும்னா கொஞ்சமாவது நுகங்களை சுமக்க பழகணும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம் பண்ணுங்க. அவர் ரொம்ப தெளிவா சொல்றார், நான் கஷ்டத்தை அனுபவிக்காததுக்கு முன்னாடி எங்கெங்கேயோ வழியில போனேன், என்னென்னத்தையோ செஞ்சு வாழ்ந்தேன். இப்போ நான் என்னைக்கு கஷ்டப்பட்டு நடந்தனோ அப்ப உம்முடைய வார்த்தையை நான் என்ன செய்கிறேன், காத்துக்கொள்கிறேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுல எழுபத்தி ஓராவது வசனத்தை வாசிமா, எழுபத்தி ஓராவது வசனத்தை.
நான் உபத்திரப்பட்டது
நான் உபத்திரவப்பட்டது
எனக்கு நல்லது.
சொல்லியிருக்கீங்களா? இன்னைக்கு சொல்லுங்களேன், நான் கஷ்டப்பட்டா கூட நல்லதுதாங்க, வேற தவறான வழிக்கு போகாம ஆண்டவரோட இருப்பேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நான் உண்மையா சொல்லுவேங்க, எந்த மனுஷன் எதை கொடுக்குறேன்னு சொன்னாலும் சரி, எதை பேசுறேன்னு சொன்னாலும் சரி, எங்கே கூப்பிட்டாலும் சரி, ஓ நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எங்கேயும் போக மாட்டேன், என் ஆண்டவரோடு இருப்பேன்னு சொல்லி உபத்திரவப்படுவேன். நல்லதுன்னு சொல்றேன், விடுதலை எனக்கு வந்துகிட்டே இருக்கு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஏன்னா அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு என்னம்மா சொல்லுது? திருப்பி நம்ம இந்த பகுதிக்கு வருவோம். சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வருது, என்ன சொல்லுது வாசிங்க. நான் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாமல் அருவருக்காமல் அவனுக்கு என்னுடைய முகத்தை மறைக்காமல் இருப்பேன். ஆனா நீ உபத்திரவப்படாம கஷ்டப்படாம அப்படி லகுவா போய்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை ஆண்டவர் பார்க்க மாட்டார். ஏன்னா நீங்க கஷ்டப்படும் போது அடுத்தவருடைய கஷ்டமே நமக்கு என்ன செய்யும் தெரியும். உண்மையை சொல்றேங்க, நிறைய வீட்டில் நிறைய பிள்ளைங்க சொல்லுவாங்க, எனக்கு கஷ்டம்னாலே என்னான்னு தெரியாம ஒரு காலத்தில் வாழ்ந்தேன் பிரதர். நான் கையை நீட்டினா வேலை செய்யறதுக்கு பத்து பேர் இருந்தான் பிரதர், அதனால தான் இன்னைக்கு கையை நீட்டிக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதுக்கு அடுத்தவன்ட்டேன். ஆனால் நான் சொல்வேன், நானும் வேலை செய்யணும், நானும் நுகங்களை சுமக்கணும், நானும் கஷ்டப்படணும். சொல்லி பாருங்களேன், உங்க வாழ்க்கை பின்னாடி நல்லா இருக்கும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என் அன்பான தேவஜனமே, அதே சங்கீதத்தில் எழுபத்தஞ்சு வசனத்துல என்னமா சொல்றாரு? நூத்தி பத்தொன்பது எழுபத்தி அஞ்சு மட்டும் கொஞ்சம் வாசிச்சிருமா நல்லா இருக்கும்.
கர்த்தாவே, உமது நியாய தீர்ப்புகள் நீதி உள்ளதென்றும் உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீர் என்றும் அறிவேன்.
கர்த்தாவே, உமது நியாய தீர்ப்புகள் நீதி உள்ளதென்றும் உண்மையின்படி என்னை என்றும் அறிவேன். உன்னைய உண்மையா வாழ்றதற்கு, நீங்க நல்ல வழியில இருப்பதற்கு அவர் உங்களை உபத்திரவப்படுத்தினார் என்பதை முதல்ல நீங்க என்ன செய்யணும்? தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நிச்சயமா தேவன் மனிதனை உபத்திரவத்திலே விடுகிறவர் அல்ல, கஷ்டத்தையே கொடுத்து அப்படியே நடத்துகிறவர் அல்ல. கஷ்டத்தின் பாதையிலே நீங்கள் நடக்க வேண்டுவது தேவனுடைய திட்டமும் அல்ல. ஏன்னா வேதத்தில் இருக்கு, நீ கண்ணீரோடு விதைக்கிறது கம்பீரமாய் அறுப்ப. இன்னைக்கு காலையில நீ அழுதேனாலும் சாயங்காலமா என்ன செய்வ? சிரிப்ப. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அன்னன்னைக்கு சில காரியங்களுக்காவது உங்களை நீங்க என்ன செய்யுங்க, கஷ்டப்படுத்துங்கன்னு வேதம் சொல்லுது. நீ ஏன் சொல்றீங்க கஷ்டப்படணுமா கஷ்டப்படணுமா? இதை சொன்னது யாரு? அப்பயே அண்ணன் சொல்லிட்டார், எரேமியான்னு சொல்லிட்டார். இந்த எரேமியா பட்ட கஷ்டத்தை விட எல்லாம் நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த எரேமியா பின்னாடி நல்ல காரியங்களை, பல காரியங்களை அவனுக்கு செய்தான், மற்றவர்களுக்கு செய்தான், அவனுக்காக சிலர் செய்யும்படி சில காரியங்களையும் செய்தான். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்படி என்ன இளம் பிராயத்தில் எரேமியா கூட சுமந்தாரு அப்படின்னு நீங்க கேட்கணும்னா அழகா உங்களுக்கு சொல்ல சில காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன். எரேமியாவின் தீர்க்க தரிசன புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம், எரேமியாவின் தீர்க்க தரிசன புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து வேகமாய் வாசிக்கலாம். தீர்க்க தரிசனம் தான் சொல்றாரு.
அப்பொழுது
ஒரு நிமிஷம், தீர்க்க தரிசனம் தான் சொல்றாரு. ஆண்டவர் உரைக்கிறத அப்படியே சொல்றார். சில நேரத்தில் ஆண்டவருடைய வேலைகளை செய்யும் போது, ஆண்டவர் சொல்றதை சொல்லும் போது, ஆண்டவர் சொன்னதன்படி ஜெபிக்கும் போது, ஆண்டவர் சொல்லும் போது சொல்லும்படி ஊழியத்தில் நிற்கும் போது கூட கஷ்டம் வரும். அப்பவும் கூட நீ என்ன சொல்லு தெரியுமா? நான் நுகத்தை சுமக்கிறது நல்லது, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, நான் இந்த உபத்திரவத்தை அடையும் போதுதான் அவருடைய வழிகளை விட்டு விலகாம நல்ல வழிகளிலே நிற்குவேன், தவறான வழிகளிலே போகாம நல்ல வழிகளிலே நிற்பேன். ஆறாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் எரேமியாவை பிடித்து அவனை காவற்சாலையின் முற்றத்தில் இருந்த
அப்பொழுது அவர்கள் எரேமியாவை பிடித்து காவற்சாலையின் முற்றத்தில் இருந்த
அம்மேலேக்கின் குமாரனாகிய மல்கியாவினுடைய துரவிலே போட்டார்கள்.
குமாரனாகிய துறவிலே போட்டார்கள்.
எரேமியாவை கயிறுகளினால் அதிலே இறக்கிவிட்டார்கள்.
கயறுகளினால் இறக்கி விட்டாங்க. சாதாரண குழி கிடையாது. மனுஷன் மட்டும் சும்மா சாதாரணமா இறக்கி விடுற சின்ன குழி கிடையாது. கயறுனால என்ன செஞ்சான்? இறக்கி விட்டான். அப்ப எவ்வளவு பெரிய குழி இருக்கும். அதுல என்ன இருக்கு வாசிமா? அதுல என்ன இருந்துச்சு வாசிமா?
அந்த துரவிலே தண்ணீர் இல்லாமல் உளையாயிருந்தது.
அந்த துறவிலே ஆமென். அப்படிப்பட்ட உபத்திரவத்தையா நீங்க அடைஞ்சிருக்கீங்க? இல்ல இல்ல, சாதாரண உபத்திரவம் தானே. ஆனா சொல்லுங்க, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, நான் நுகங்களை சுமக்கிறது நல்லது, நான் நுகங்களை கண்டிப்பாக என் இளம் பிராயத்திலே சுமந்திருக்க வேண்டும், சுமக்க வேண்டும். சொல்லுங்க, நிச்சயமா விடுதலை பெறுவீங்க. அவனுடைய பாடுகளை குறித்து இப்ப நம்ம வாசித்தோம் இல்லையா, மூன்றாவது அதிகாரம் புலம்பல் புத்தகத்துல ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை கொஞ்சம் படிங்க, நல்லா இருக்கும் பாருங்களேன். அந்த எரேமியாவுடைய காரியங்கள் இன்னும் கொஞ்சம் அங்க தெளிவா போட்டிருக்கான்.
கா காவற்கிடங்கிலே என் பிராணனை ஒடுக்கி
காவல் கிடங்கிலே என் பிராணனை ஒடுக்கி.
என் மீதிலே கல்லை வைத்தார்கள்.
ஆமென். பாத்தீங்களா, காவக்கிடங்குல போட்டது மட்டும் இல்லைங்க, அவன் பேர்ல அவன் அவனுடைய காந்த அந்த காத்து கொண்டிருந்த இடத்துல கல்லை தூக்கி போட்டாங்க. ஆனா அவன் சொல்றான், நான் இளம் பிராயத்துல நுகத்தை சுமக்கிறது நல்லது. அல்லேலூயா. இவ்வளவை அவன் தாங்கின போது அவனுக்கு ஒரு புது ஸ்ட்ரென்த், புது தைரியம், எத்தனை பிரச்சனை வந்தாலும் மேற்கொள்ளுகிறதற்கு திராணி அவனுக்கு வருது. அந்த திராணியை பெற்றுதான் அவன் சொல்றான், இளம் பிராயத்தில் நான் முகத்தை நுகத்தை சுமக்கிறது நல்லது. இன்னைக்கு நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுவதற்கு திராணி இல்லாம இருக்கிறது காரணம் என்னன்னா, சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நம்ம கஷ்டங்களை தாங்குவதில்லை, அடுத்தவன் மேல போட்டு போயிடுறோம் கஷ்டத்தை. உண்மையா பையா? யோ இது எனக்கு வேணாம், யோ யோ அங்கெல்லாம் எனக்கு வேணாம், யோ ஏ அப்பாடி அதெல்லாம் சரியா வராதியா. ஹலோ, நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், எந்த மனிதன் கஷ்டப்படுறானோ, அதுவும் தேவன் கொடுக்கிற சில கஷ்டங்கள் இருக்கு பாருங்க, அதையெல்லாம் கூட ஏற்றுக்கொள்ள பழகுறீங்களோ அப்ப நீங்க ஒரு கிரேட்ஃபுல் சக்சஸ்ஃபுல் இடத்துக்கு போவீங்க. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னைக்கு பெரிய பெரிய மல்டி மில்லியனர்கள் இருக்கிறாங்க இல்லையா, பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் எப்படி அப்படி பிறந்தவுடனே ஆராய்ச்சியாளர்களா வந்துட்டாங்களா? பிறந்தவங்களே பெரிய பெரிய பணக்காரர்களா வந்துட்டாங்களா? சொல்லுங்க பாப்போம். ஒரு ஃபேமஸ் செல் கம்பெனியை கூட சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் பகுதியில் ஒரு ஓட்ட பலகாயில வைத்திருந்த ஒரு நண்பர்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவருக்கு பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க கடை இருக்கு, உலகம் முழுக்க கடை இருக்கு. எப்படி வந்துச்சு? கஷ்டப்படணும். அதிலும் குறிப்பாய் கஷ்டப்படுகிற வயதிலே கஷ்டப்படணும்.
பாருங்க, துறவுல கல் இருந்துச்சு. வாசிமா, வசனத்தை விட்டுறாத, புரட்டாத, வாசிமா, அடுத்த வசனத்தை வாசி மக்களே. கல்லை தூக்கி வைத்தார்கள். எப்படி இருக்கும் பாருங்க. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க.
தண்ணீர் என் தலையின் மேல் புரண்டது.
தண்ணீர் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. தண்ணி மேல போகுது, கல்லை தூக்கி வச்சிருக்காங்க, குழிக்குள்ள கிடக்கான். ஆனா அவன் சொல்றான், நான் நுகத்தை சுமக்கிறது நல்லது. அல்லேலூயா. சில பேர் நல்லா கூடயே இருப்பாங்க, கஷ்டம் வருதுன்னு தெரிஞ்சா கழட்டி விட்டு போயிடுவாங்க. ஆனா நான் சொல்றேன், கஷ்டம் வருகிற நேரத்தில் அவனோட சேர்ந்து நீயும் கஷ்டப்பட்டு அவனையும் கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆக்கணும்னு வச்சுங்க, அந்த கஷ்டம் இனிமே உங்களுக்கு வராத அளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீ பயந்துட்டு ஓடுனேன்னா அவன் முளைச்சுக்குவான். ஆனா நீ திருப்ப கஷ்டப்படும் போது அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றது எப்படின்னு உங்களுக்கு என்ன செய்யாம போயிடும், தெரியாம போயிடும். சரி வாசிமா, வசனத்தை வாசிமா, என்ன கொஞ்சம் தேவைப்படுது.
நாசமானேன் என்றான்.
நாசமானேன் என்றான்.
மகா ஆழமான கிடங்கிலிருந்து கர்த்தாவே உம்முடைய நாமத்தை பற்றி கூப்பிட்டேன், என் சத்தத்தை கேட்டீர், என் பெருமூச்சுக்கும் என் கூப்பிடுதலுக்கும் உமது செவியை அடைத்து கொள்ளாதேயும்.
மகா ஆழமான கிடங்கிலிருந்து கூப்பிட்டேன், என் சத்தத்தை கேட்டு என் பெருமூச்சுக்கும் என் கூப்பிடுதலுக்கும் உமது செவியை அடைத்துக் கொள்ளாதையும்,
நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே
நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீ என்னை பார்த்து பயப்படாதே ஆமென்.
என்றீர்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உபத்திரவப்படுத்தினது எதுக்கு? அவருடைய ஊழியக்காரன் தான், அவருடைய தீர்க்க தரிசனம் தான். ஆனா ஸ்ட்ராங் ஆக்கணும், அவனை ஸ்திரப்படுத்தணும், அவனை உறுதிப்படுத்தணும். பின்னாடி வரைக்கும் அந்த தேசத்தை ஆள்வதற்கு அவனை என்ன செய்யணும்? உறுதிப்படுத்தணும். அதுக்கு தான் அவனுக்கு என்ன கொடுத்தாங்க? கஷ்டத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு சில நேரங்களில் பிள்ளைகளை கொண்டு போய் ஹாஸ்டலில் விடும்போது இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்லி காட்டுற பிள்ளைங்கள்லாம் நிறைய பேர் இருக்கு. உன்னை நீ எல்லாம் என்னைய பார்த்தியா ஹாஸ்டலில் விட்டு எப்படி கஷ்டப்படுத்தின, ஹாஸ்டலில் விட்டு என்னை எப்படி படிக்க வச்ச, அவளை மட்டும்தானே வாங்கிட்ட வச்சுக்கிட்ட, அவரை மட்டும்தானே வாங்கிட்ட படிச்சுக்கிட்ட. ஆனால் உண்மையாக அந்த வளர்ச்சியை திரும்பி பார்க்க மறக்கிறோம். ஹாஸ்டலில் இருந்த பிள்ளைங்களுக்கு எல்லா விவரமும் சில பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டில் இருந்த பிள்ளைங்களுக்கு அந்த தெருவுக்குள்ளே நடக்கிறதும் ஊரில் இருக்கிறது மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் என்ன செய்யலை, வரல. அப்படி ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் வந்த பிள்ளைங்க நிறைய பேர் உண்டு. நான் அப்படியெல்லாம் போய் கஷ்டப்பட்டு படித்ததுனால தான் இன்னைக்கு ஒரு ஆபீசராக இருக்கேன். அல்லேலூயா. நான் அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படித்ததுனால தான் இன்னைக்கு ஒரு சொந்த வீட்டோட இருக்கேன். அல்லேலூயா. நான் அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டதுனால தான் இன்னைக்கு ஒரு நல்ல சர்ச்சு கட்டி இருக்கேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமா தேவன் கைவிடுகிறது அல்ல. தேவன் உங்களை க உங்களை நிச்சயமா கரம் பிடித்து நடத்துவார். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அவரே இந்த உலகத்திற்கு வந்த போது மனுக்குலத்தின் உண்டாக்குவதற்காக, மனுக்குலத்தின் பாவத்தை மீட்பதற்காக, மனுக்குலத்தை ரட்சிப்பதற்கு வந்த மகான் என்று சொல்ல, மகாத்மாக்கள் என்று சொல்லுகிற மனிதனை விட மேலான காரியங்களை வந்தாலும் மனுஷனை போல அவரும் என்னதான் செஞ்சாரு? பாடுகளை அனுபவித்தார். ஆனா நம்ம இதை பத்தி பேசுறோம், பாடுகளை கஷ்டங்களை அனுபவிக்க என்ன செய்யறோம்? மறுக்கிறோம். இந்த இளம் பிராயத்துல நுகத்தை அனுபவிச்சார் அப்படின்னா யோசேப்பை பத்தி சொல்லாம எப்படி முடிக்க முடியும்? நல்லா இருக்காதுல்ல. ஏன்னா யோசேப்பு எத்தனை வயது வாலிபனாய் தூக்கி போடப்பட்ட அவங்களுக்கெல்லாம் கேட்டால் டக்குன்னு சொல்லிடுவீங்க. எத்தனை வயசுல?
பதினேழு வயசு. நிறைய பேர் சொல்றீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுல ஆதியாகமங்களின் புத்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம், ஆதியாகமங்களின் புத்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள்.
அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள்.
அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாயிருந்தது.
அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாயிருந்தது.
பின்பு அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள்.
பின்பு அவர்கள் உட்கார்ந்தார்கள்.
அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுக்கும் போது, இதோ கீழே யாத் யாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள்.
ஏறெடுக்கும் போது இதோ கீலேயாத்திலிருந்து கண்டார்கள்.
அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி
பிசினு தைலங்களை ஏத்திக்கிட்டு வரான். இந்த பயலை குழியில போட்டு என்னடா பிரயோஜனம்? இந்த பயலை கொலை செஞ்சுதான் என்னடா பிரயோஜனம்? அவங்ககிட்டயாவது வித்து போடுறான்னு சொல்லி இருபது காசுக்கு வித்து விட்டாங்க. இருபது காசுக்கு வித்து விட்டாங்க. அந்த இளம் பிராயத்தில் கஷ்டத்தை அனுபவித்த யோசேப்பு தான் அதே ஆதியாகமங்களின் புத்தகம் ஐம்பதாவது அதிகாரம் பத்தொன்பது இருபதாவது வசனங்களை படித்து பார்க்கும்போது எழுதுகிறான், தேவன் என்னை உங்களுக்கு முன்பதாகவே முன்குறித்து ஜீவரட்சணை செய்யும்படி இங்கே கொண்டு வந்திருக்கிறார். தீமை ஒரு காலத்தில் அனுபவித்தாலும் அதை நன்மையாக முடிய பண்ணினார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. கஷ்டப்படாம யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஆசீர்வாதத்தையும் அடைந்து விட முடியாது என்பதற்கு இந்த வேதத்துல பல சாட்சிகள் உண்டு. பல சாட்சிகள் உண்டு. இதை கேட்கிறோம், பிரசங்கம் பண்றோம், படிக்கிறோம். ஆனா நம்ம ஒரு கஷ்டம்னா சில நேரத்துல ஆண்டவரை விட்டுட்டு போயிடுறோம், குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு போயிடுறோம், மனைவியை விட்டுட்டு போயிடுறோம், கணவனை விட்டுட்டு போயிடுறோம், பிள்ளைகளை விட்டுட்டு போயிடுறோம். ஏன் சில பேர் பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணா கஷ்டப்படணும்னு சொல்லி கல்யாணமே பண்ணாம இருக்காங்க. ஒவ்வொரு மனிதனும் பாடுகளை அனுபவித்து தான் ஆகணும். புலம்பலின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களிலிருந்து வாசிக்க கேட்போம். சீக்கிரமாய்.
ஆண்டவருடைய சித்தத்தின்
ஆண்டவருடைய சித்தத்தின் விலாற்றினால்
மிலாற்றினால் உண்டான சிறுமையை கண்ட புருஷன் நான்.
ஆமென். பாத்தீங்களா? உண்டான விலாற்றினால் சிறுமையை கண்ட புருஷன் நான். அதாவது இதை எனக்கு இந்த ஆண்டவருடைய கோபத்தினால அவரே எனக்கு அனுமதிச்சிருக்கிறாருன்னு சொல்றான். அல்லேலூயா. அதுல இன்னொரு வசனம் சொல்லியிருப்பா பாருங்க, முப்பதாவது வசனத்தை வாசிப்பான், முடிச்சிருவான். எவ்வளவு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்றா பாருங்க, நம்முடைய ஆண்டவர் கைவிட மாட்டாரு, ஆனா உன்னை பக்குவப்படுத்துறதுக்கு தாண்டா இவ்வளவு பாடு, நீ நல்லா இருக்கிறதுக்கு தாண்டா இவ்வளவு பாடுன்னு சொல்லிட்டு உரைக்கிற மாதிரி ஒரு வசனம் சொல்லியிருக்கான் பாருங்க.
தன்
முப்பது முப்பத்தொன்னு சீக்கிரம்.
தன்னை அடிக்கிறவனுக்கு
தன்னை அடிக்கிறவனுக்கு
தன் கன்னத்தை காட்டி
தன் கன்னத்தை காட்டி.
நிந்தையால் நிறைந்திருப்பானாக.
ஆமென். என்னைக்காவது இப்படி முயற்சி பண்றீங்களா? அடிச்சா அடிச்சிட்டு போறான் ஐயா, பேசுனா பேசிட்டு போறான் ஐயா, என்னைய மட்டும் அவன் சீண்டி பார்க்கட்டும் பிரதர்.
சரி, அடுத்த வசனத்தை வாசிச்சிருங்க, நேரம் ஆயிடுச்சு.
ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார்.
கைகளை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆ,
அவர் சஞ்சலப்படுத்தினாலும்
அவர் சஞ்சலப்படுத்துவார். அதனாலதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு, படுத்தினாலும். அப்ப சஞ்சலப்படுத்துவார். ஆனா அதுக்கு பின்னாடி ஒண்ணு போட்டிருக்கு பாருங்க, வாசி மக்களே.
தமது மிகுந்த கிருபையின்படி இரங்குவார்.
ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நான் சொல்றேன், பாடுகள் வரும்போது என்னை கைவிடுகிற தேவன் அல்ல. பாடுகள் வரும்போது நான் வழி தப்பி போகாதபடிக்கு, பின்மாற்றத்துக்குள்ள போகாதபடிக்கு என்னுடைய பிரயோஜனத்திற்கு என்னை நுகத்தை சுமக்க வைத்திருக்கிற தேவன் யோசேப்போடு இருந்ததை போல, தானியேலோடு இருந்ததை போல, எரேமியாவோடு இருந்ததை போல, தாவீதோடு இருந்ததை போல என்னோடு கூட என் நுகத்தை சுமக்க எனக்கு பலனை கொடுப்பார்னு சொன்னீங்கன்னா, இந்த காலத்துல உங்களுக்கு ஒருவேளை சந்தோஷமா இல்லைன்னா கூட, அந்த எரேமியால அதான் போட்டிருக்கு. திருப்பி நீங்க வாசித்து பார்த்துங்க, பன்னிரெண்டாவது அதிகாரத்துல. ஒருவேளை பழகிட்ட இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்காட்டா கூட பின்னாடி நாட்கள்ல நிச்சயமா சொல்றேன், அந்த எட்வின் அண்ணனை போல ஓய்வு காலத்துல சந்தோஷமா இருப்பீங்க. கைகளை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அதனால இனி வருகிற நாட்கள்ல சரி, கஷ்டம் வந்துருச்சு, பாடு வந்துருச்சுன்னு சொல்லி எந்த பிள்ளைகளும் பின்னாடி போகக்கூடாது, பயந்து போகக்கூடாது, பிரிவினைகள் வரக்கூடாது, குடும்பத்துக்குள்ள சண்டையை போடக்கூடாது. அதை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு சகித்து நான் எந்த வழியில நடந்தா சரியா இருக்குங்கிறத தெரிந்து கொள்வதற்காக என் தேவன் அனுமதித்திருக்கிறார்னு சொல்லுங்க. அவன் காவல் கிடங்கிலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டான்னா, யோசேப்பு ராஜாவானான்னா, தாவீது சகித்ததையும் ஏற்றுக்கொண்டதினால் ராஜாவானான்னா, நீங்களும் ஒரு நாள் நல்ல ராஜாத்தியா, நல்ல ராஜாவா, நல்ல எரேமியாக்களாய், நல்ல நெகேமியாக்களாய், நல்ல எஸ்ரே எஸ்டர்களாய், நல்ல ரூத்துக்களாய், நல்ல சாமுவேல்களாய், நல்ல பவுலாக நிச்சயமாக எழும்புவீர்கள். கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பாராக. எழும்பி நிற்போம் யாவரும். எனக்கு ஒரு நல்ல சத்தியத்தை நீங்க கேட்டிருக்கீங்க. மனிதனுடைய வாழ்க்கையில யாருக்குமே போராட்டம், கஷ்டம், பாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனா ஆண்டவர் என்னை சிருஷ்டிப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கு. இன்னைக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டேன்னா பிற்காலத்துல எனக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்க அந்த பன்னிரெண்டாவது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்க. எபிரேயர் பன்னிரெண்டு பதிமூ பதிமூன்று வேண்டாம், பன்னிரெண்டு வரைக்கும் நீங்க வாசித்து பாருங்க. ரொம்ப அழகா போட்டிருக்கு. கொஞ்சம் பழகும் போது கஷ்டமா இருக்கும். ஆனா பழகிட்டீங்கன்னா அந்த உபத்திரவத்தை கூட ரொம்ப எளிமையா இந்த கஷ்ட நேரத்துல, இந்த நேரங்கள்ல நான் என்ன செய்யணும், எப்படி என் குடும்பத்தை நடத்தணும், என் ஊழியத்தை எப்படி நடத்தணும், என் பிஸ்னஸை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத உங்களால சரியாய் தெரிந்து கொண்டு ஓட முடியும். சில மாதங்கள், சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பல நாட்கள் வெளி ஊழியங்களே இல்லாமல் இருக்கு. ஆனால் எந்த மாசமும் எந்த மனுஷர்களுக்கும் எந்த ஸ்டாப்புக்கும் எந்த தொலைக்காட்சிக்கும் நம்ம பணம் கட்டாமல் இருந்ததில்லை, சாப்பாடு கொடுக்காம இருந்ததில்லை, ஊழியத்தை நடத்தாமல் இருந்ததில்லை, வருகிற பிள்ளைகளுக்கு ஆட்டோ ஒழுங்கு பண்ணாமல் இருந்ததில்லை. என்ன காரணம்? மோசஸ் மாரியப்பன் கஷ்டத்திலே வளர்ந்தார், கஷ்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கும் சில சில காரியங்களுக்கு கஷ்டப்பட்டாலும் மேன்மையாக கிருபையாக இரக்கமாக அவர் சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையின்படி நின்று கொண்டிருக்கிறேன். அதே கிருபை ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு வைக்க நான் ஜெபிக்க போறேன். அப்படி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஹல்லேலூயா. மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இளம் பிராயத்திலே நுகத்தை சுமப்பது மனிதனுக்கு நல்லது என்று சொல்லி நான் சுமந்த நுகங்களையும் அநேக தீர்க்கர்களும் அப்போஸ்தலர்களும் சுமந்த நுகங்களையும் காட்டி கொடுக்கும்படி நீர் தந்த கிருபைகள் இரக்கங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் கூட எத்தனை விதமான நுகங்களோடு, கட்டுக்களோடு, கண்ணீர்களோடு, வேதனையோடு, என் நுகம் ஏன் வந்திருக்கிறது, எனக்கு மட்டும்தான் வந்திருக்கிறது என்று கேள்வியோடு இருக்கிற அத்தனை பிள்ளைகளும் நீரே அறிந்திருக்கிறீர், நீரே தெரிந்திருக்கிறீர், நீரே அனுமதித்திருக்கிறீர் என்பதை புரிந்து கொண்டு உம்மிடத்தில் வைத்து எல்லா நுகங்களிலிருந்தும் நீர் காட்டுகிற வழியின்படியே விடுதலை பெற்று கடன் இல்லாமல் வாழ, சமாதானத்தோடு வாழ, சந்தோஷத்தோடு வாழ, பிள்ளைகள் ஒரு திருமண வாழ்வை ருசிக்க, பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுக்க, பிள்ளைகள் ஹையர் ஸ்டடீஸ்ல முன்னேற, ஊழியங்களின் எல்லைகள் விரிவாக நீங்க கிருபை செய்யுங்க. இப்பொழுது உபத்திரவத்தின் பாதையிலே நீர் நடத்தினாலும் ஆண்டவரை இன்று மனரம்யமான சூழ்நிலை நிலவும்படி நீர் கிருபை தந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். மிகுந்த கிருபையின்படி இறங்கி இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். வருகிற வாரங்களிலும் வருகிற மாதங்களிலும் இந்த ஆராதனையில கலந்து கொண்ட பிள்ளைகள், தொலைக்காட்சியில பார்த்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் அப்படியே செய்தீர் என்று உம்மை துதிக்க, உம்மை ஸ்தோத்தரிக்க, உம்மை கனப்படுத்த, உம்மை மகிமைப்படுத்த நீங்க கிருபை செய்ய வேண்டும் என்று இரட்சகர் பெருமான் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ் பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.